வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு பதினேழு வயதினிலே. பிறந்து கவிழ்ந்து தவழ்ந்து பின்னே நின்று நடந்து ஓடியதடுத்து பள்ளியின் எல்லைக்குள் நுழைந்து ஈரேழாண்டுகள் கடந்ததும் வந்திடும். துள்ளி ஓடி ஆடியே மகிழ்ந்தும் பள்ளி இறுதி ஆண்டினை கழித்தும் முதல் நிலை நடுநிலை மேல்நிலை முடித்தும் திசை மாறும் அற்புத பருவம். பட்டாம்பூச்சிகள் பறந்திடும் கனவுகள் கடந்து வந்த நிலைகளின் நினைவுகள் அறிவுரை கேட்டு அடங்காத உணர்வுகள் எழும்பிடும் வேகம் பதினேழு வயதினிலே. எதையும் செய்ய நினைத்திடும் மனது அஞ்சாத நெஞ்சத்தை கொண்டிடும் வயது. அதிர்ஷ்டம் தானாக வந்திடும் என்பது பருவத்தின் முன்னேற்றத்தை தடுத்து நிற்பது. பள்ளியை கடந்து கற்றிடத் தொடர்ந்து கொடியென படர்ந்து கல்லூரி நுழைந்து படிப்பினில் விழுந்து முத்தெடுத்து எழுந்து வாழ்வினில் சாதிக்க நினைத்திடும் பருவம். விண்ணும் மண்ணும் அருகே தெரியும், அரியது பெரியது எளிதாய் புரியும். மாற்றி யோசித்து வினாக்கள் எழுப்பும் வென்றிடத் துடிக்கும் பதினேழு வயதினிலே.